ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் cloud storage testing task வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். லாகின் பண்ணி பேஜ்குள்ளே வந்துடுங்க. இந்த டாஸ்க் வந்து எல்லாருமே பண்ணணும். ஆக்டிவ் மெம்பர் அத்தனை பேருமே இந்த டாஸ்க் வந்து பண்ணணும். இது ஒரு டெஸ்டிங் டாஸ்க் அப்படின்னு சொல்லி சார் வந்து ஆடியோ கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே பாருங்கள், SBO cloud access அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்மளுடைய ப்ரொஃபைல் ஐடியும் பாஸ்வேர்டையும் இதில் கொடுத்துருங்க. நம்ம ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சேவ்னு கேட்கும்பொழுது நம்ம சேவ் பண்ணக்கூடாது இதில். ஓகே, இங்கே வந்து கீழே பாருங்கள், கோ டு டேஷ்போர்டுன்னு இருக்கா, இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ப்ரைவேட் பப்ளிக்னு ரெண்டு இருக்கும். நம்ம பப்ளிக்கில் தான் நம்ம டாஸ்க்கு பண்ண போகிறோம். இது தேவையில்லை இப்போதைக்கு, இதை எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நம்ம இந்த ப்ரைவேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பாஸ்வேர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பாஸ்வேர்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு இதை யாரும் பண்ண வேண்டாம். ஓகே, பேக் வந்துடுங்க. இங்கே கீழே பாருங்கள், SBO testing task அப்படின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இந்த இமேஜ் தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். கீழே பாருங்கள், டவுன்லோட் போஸ்ட் இமேஜ் அப்படின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் ஆகிடுச்சு, நம்ம கேலரியில் இருக்கும். ஸோ வந்து இதை தான் நம்ம வந்து சோசியல் மீடியாவில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து SBO சம்மந்தப்பட்ட SBO பற்றின ஏதாச்சும் ஒரு 5 வேர்டு வந்து ஃபீட்பேக்காக கொடுத்து இதை வந்து நம்ம சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ண போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த 10 கீவேர்ட் ப்ளஸ் வந்து இந்த எஜுகஸ் வரைக்கும் உள்ளதை வந்து நம்ம காப்பி பண்ணணும். இது ஃபுல்லாகவுமே நம்ம காப்பி பண்ணணும். காப்பி பண்ணிக்கோங்க. இது மட்டும் தான் நம்ம காப்பி பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ வந்து இது ஃபுல்லாக இது வரைக்கும் வந்து நம்ம காப்பி பண்ணிக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து படித்து பார்த்துக்கோங்க. நான் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்டிடுறேன். ஸோ Facebook வந்தாச்சு. இந்த இடத்த கிளிக் பண்ணி கேலரியில் உள்ள அந்த ஃபோட்டோ இமேஜை டவுன்லோட் பண்ண இமேஜை எடுத்துக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே வந்து மேலே வந்து நம்மளோட ஃபீட்பேக், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஃபீட்பேக் வந்து இங்கே கொடுத்துக்காங்க. இங்கே வந்து என்டர் பண்ணிவிட்டு அங்கே காப்பி பண்ணோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது வரைக்கும் வந்துடணும், எஜுகேஷ் வரைக்கும் வந்துடணும். ஓகேவா? இப்போ வந்து போஸ்ட் பண்ணிவிடுங்க. பப்ளிக்கில் வச்சுக்கோங்க. இந்த பப்ளிக்குன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ பார்த்துட்டு அந்த மாதிரி கொடுத்துருங்க. பப்ளிக்கில் தான் இருக்கணும். ஓகே, இங்கே வந்து போஸ்ட் பண்ணிவிடுங்க.
ஸோ போஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். ஸோ இப்படி வச்சுட்டு ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இந்த இமேஜ் வந்து முழுசாக தெரியாது, ஏன்னா நிறையா நம்ம கீவேர்ட் போட்டிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டு ஸோ ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்காங்க. இப்போ திருப்பியும் லாகின் பண்ணி நம்ம சைட்குள்ளே போயிடலாம். சைட்குள்ளே வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், க்ளவுட் ஸ்டோரேஜை கிளிக் பண்ணுங்கள். க்ளவுட் ஸ்டோரேஜுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிக்கில் தான் டாஸ்க் பண்ண போகிறோம், ப்ரைவேட் வந்து கிளிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பப்ளிக்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல அப்லோடு ஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நேம்னு இருக்கா, எந்த சோசியல் மீடியாவில் இப்போ நம்ம சூஸ் பண்ணோம், ஃபேஸ்புக்கா? ஸோ Facebook வந்து இங்கே டைப் பண்ணிக்கணும். நேமில் வந்து ஃபேஸ்புக்குன்னு கொடுத்தாச்சு. டிஸ்கிரிப்ஷனில் வந்து my feedback அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. சூஸ் கேட்டகரின்னு இருக்கா, அது வந்து டெஸ்டிங்னு நம்ம கொடுக்கணும். அதை கிளிக் பண்ணுங்கள். டெஸ்டிங் இந்த இருக்கும், சூஸ் பண்ணிவிடுங்க டெஸ்டிங்னு. சூஸ் ஃபைல், அதாவது நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் இல்லையா டிஸ்கிரிப்ஷனோட, அதை வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணியாச்சு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும். இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. நேமில் வந்து நீங்கள் என்ன சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராமா ஃபேஸ்புக்கா அதை கொடுத்துடணும். My feedback, testing, அப்புறம் சூஸ் ஃபைலில் வந்து கேலரியில் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த இதை சூஸ் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட வேண்டியதுதான். ஓகே, சப்மிட் ஆகிடுச்சு. நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதே வந்து இன்ஸ்டாகிராம்லையும் இதே சேம் மெத்தட் தான் நம்ம பண்ண போகிறோம். அதையும் நான் வந்து பண்ணி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் பண்ணி அந்த இமேஜ் அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு ஜூமின் கொடுத்துருங்க. அதாவது நல்லா இப்படி இழுத்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபுல் இமேஜும் வந்து நமக்கு ஷோ ஆகும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல எஸ்பிஓட ஃபீட்பேக் ஏதாச்சும் SBO பற்றின ஃபீட்பேக் கொடுத்துட்டு நம்ம காப்பி பண்ண இதையும் இங்கே கொடுக்க போகிறோம். SBO பற்றின ஒரு வேர்டு வந்து நம்ம ஃபீட்பேக் வந்து இங்கே மேலே கொடுத்துக்கிட்டேன். ஸோ then வந்து என்டர் பண்ணிவிட்டு அங்கே காப்பி பண்ணதையும் இங்கே பேஸ்ட் பண்ணியாச்சு. முழுசாக அந்த எஜுகேஸ் வரைக்கும் உள்ளதை பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஷேர் பண்ணியாச்சு. இப்போ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் பொழுது இங்கே மோருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு முழுசாக தெரிகிற மாதிரி வச்சுக்கணும். நம்ம வந்து இந்த கொடுத்துருக்க ஃபீட்பேக்கும் இந்த ஹேஷ்டேக் எஜுகேஸ் வரைக்கும் உள்ளது ஃபுல்லாக தெரியணும். இமேஜ் வந்து கொஞ்சம் கட் ஆனாலும் பரவாயில்ல. ஸோ இப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை நம்ம அப்லோட் பண்ணலாம்.
அதே மாதிரி உங்கள் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிவிட்டு SBO cloud access அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதுலேயும் வந்து ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணக்கூடாது. இங்கே கோ டு டேஷ்போர்டு கிளிக் பண்ணிடணும். க்ளவுடு ஸ்டோரேஜ்னு வரும். ஸோ அதை கொடுத்துட்டு ஸோ க்ளவுடு ஸ்டோரேஜுன்னு இருக்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பப்ளிக்குன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்க வேண்டியதான். கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் your file வரும். இது சேம் அதுக்கு என்ன கொடுத்தோமோ ஃபேஸ்புக்குக்கு அதே மாதிரி இல்லை இன்ஸ்டாகிராம் கொடுக்கணும். ஸோ இதுலேயும் இப்படி தான் மேலே நேம்ங்கிற இடத்துல இன்ஸ்டாகிராமும் my feedback டிஸ்கிரிப்ஷனில் my feedback choose கேட்டகரியில் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்டிங்னு இருக்கும், அதை சூஸ் பண்ணிட வேண்டியதான். இங்கே சூஸ் ஃபைலில் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா கேலரிக்குள்ளே போவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம எடுத்துக்கொண்டே தான். சூஸ் பண்ணியாச்சு, ஸ்க்ரீன்ஷாட் சூஸ் பண்ணியாச்சு. இப்போ சப்மிட் பண்ணிடுங்க. இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணியாச்சு. இதுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் ஆட் ஆகாது. இது வந்து டெஸ்டிங் டாஸ்க்கு தான்.
இந்த ஒரு வீடியோலேயே Facebook, Instagram ரெண்டுத்துலேயுமே டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. Thank you.